வைகாசி விசாகம் புராண வரலாறு. முருகன் குமரன் குகன் என்று மொழிந்துருகும் செயல் தந்து உணர்வென்று அருள்வாய் பொருபுங்கவரும் புவியும் பரவும் குருபுங்கவ என்குண பஞ்சரனே. என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தாகுல மானவை தீர்த்து எனையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வணக்கம். வைகாசி விசாகத்தின் புராண வரலாறு பற்றி இப்பதிவில் காண்போம். வைகாசி மாதத்தில் வரும் 16வது நட்சத்திரமாகிய விசாகத்தில் முருகப்பெருமான் அவதரிக்க இது வைகாசி விசாக திருவிழாவாக அனைத்து முருகப்பெருமான் திருத்தலங்களிலும் விமரிசையாக கொண்டாடப்படுகின்றது. விசாக நட்சத்திரத்தில் பிறந்த காரணம் விசாகன் என்றும் முருகனுக்கு பெயருண்டு. வி என்றால் பறவை, அதாவது மயில். சாகன் என்றால் பயணம், மயில் மீது பயணம் செய்யும் காரணம் இதுதான். சிவபெருமானின் ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேயம், சத்யோஜதம் ஆகிய 5 முகங்களோடு அதோமுகம் என்கிற 6வது முகமும் வெளிப்பட இந்த 6 முகங்களின் நெற்றிக்கண்களிலிருந்து வெளிப்பட்ட அக்னி பிளம்பில் அவதரித்தவர் முருகப்பெருமான். 6 கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவர். வைகாசி வெயிலில் பிறந்த காரணத்தால் இந்த அவதாரம் உஷ்ணாவதாரம் என கூறப்படுகிறது. திருச்செந்தூர் முருகன் கோயிலில் வைகாசி விசாக திருவிழா 10 நாட்கள் நடைபெறுகின்றது. இத்திருவிழா சமயம் நடக்கும் முக்கியமான நிகழ்வு சாப விமோச்சனமாகும். இதன் புராண வரலாறு: பராசர முனிவருக்கு பிறந்த 6 குழந்தைகளும் சுட்டித்தனம் செய்வதில் வல்லவர்கள். ஒரு நாள் குளத்தில் குளிக்கையில் அவர்கள் நீரினை அசுத்தம் செய்து விளையாட அதில் வாழ்ந்து வந்த மீன்களும் தவளைகளும் வேதனைப்பட்டன. அதை கண்ட பராசர முனிவர், நீரை அசுத்தப்படுத்துவது தவறு, தண்ணீர் கடவுளுக்கு சமம், நீரை வழிபட வேண்டுமே தவிர இப்படி அசுத்தப்படுத்தக்கூடாது, நீராடியது போதும், வெளியே வாருங்கள் என பராசர முனிவர் கூறினார். அவர்கள் அதை கேட்காமல் மேலும் குளத்தில் கும்மாளமிட பல மீன்கள் இறந்து போயின. பராசர முனிவர் கோபம் கொண்டு தனது 6 புத்திரர்களையும் மீன்களாக மாறக் கடவது என சாபமிட்டார். தவறுக்கு வருந்திய அவர்கள் சாப விமோசனம் எப்போது கிடைக்கும் என்று கேட்க பார்வதி தேவி அருளால் விமோசனம் கிடைக்கும் என பராசரர் கூறினார். மீன்களாக மாறிய 6 பேரும் நெடுங்காலம் நீரிலேயே வாழ்ந்து வந்தனர். ஒரு சமயம் சிவலோகத்தில் பார்வதி தேவி முருகனுக்கு ஞானப்பால் ஊட்டுகையில் அதிலிருந்து ஒரு சொட்டு முனிவரின் குழந்தைகள் மீன்களாக வாழும் குளத்தில் விழ அதை மீன்கள் பருகின. 6 மீன்களும் முனிவர்களாக மாறின.
அவர்கள் சிவபெருமானுக்கு நன்றி செலுத்தும் போது ஒரு அசரீரி கேட்டது. நீங்கள் 6 பேரும் திருச்செந்தூர் சென்று தவம் செய்யுங்கள், முருகக் கடவுள் அருள் புரிவார் என்று ஒலித்தது. திருச்செந்தூர் சென்று அவர்கள் தவம் மேற்கொண்டனர். அவர்களுக்கு முருகப்பெருமானின் அருள் வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்துடன் கூடிய பௌர்ணமி நிறைந்த நாளில் கிடைத்தது. திருச்செந்தூர் முருகன் கோயிலில் இருக்கும் வசந்த மண்டபத்தில் உள்ள நீர்த்தொட்டியில் 6 மீன் பொம்மைகளை போடுவார்கள். முருகன் வாயிலிருந்து சிந்திய ஒரு சொட்டு பாலை அருந்திய மீன்கள் சாப விமோசனம் பெற்று 6 முனிவர்களாக மாறுவார்கள். இதற்காக 6 முனிவர்களின் உருவ பொம்மைகள் அங்கே தயாராக வைத்திருப்பார்கள். பராசர முனிவரின் குமாரர்களை நினைவுபடுத்தும் வகையில் இந்த நிகழ்ச்சி ஒவ்வொரு வருடமும் மிக விமரிசையாக நடைபெறும். இதனை காண இன்று ஏராளமான பக்தர்கள் கோயிலுக்கு வருகை தருவார்கள். வைகாசி விசாக தினத்தன்று முன்வினை பயனால் துன்பப்படுபவர்கள் முருகப்பெருமானை வழிபட துன்பம் விலகும் என புராணங்கள் கூறுகின்றன. ஆழ்வார்களில் ஒருவராகிய நம்மாழ்வார் வைகாசி விசாக திருநாளில் அவதரித்த காரணத்தால் வைணவ திருத்தலங்களிலும் வைகாசி விசாக திருநாள் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஆந்திரா விசாகப்பட்டினம் அருகிலுள்ள சிம்மாசல அகோபில நரசிம்ம மூர்த்தியை விக்கிரக உருவில் வைகாசி விசாகத்தன்றுதான் தரிசிக்க முடியும். திருமஞ்சனம் நடைபெற்று அலங்காரங்கள் செய்யப்படும். யமதர்மராஜா அவதரித்த நாளும் வைகாசி விசாகம் என்பதால் யமதர்மருக்கு இன்று தனி பூஜை செய்வது வழக்கம். இதன் மூலம் நோய் நொடிகள் இல்லாமல் வாழலாம் என்பது மக்களின் நம்பிக்கையாகும். பக்தர்கள் விரதமிருந்து இன்று முருகனுக்கு பால் காவடி, பால் குடம் எடுப்பார்கள். சர்க்கரை பொங்கல், எலுமிச்சை சாதம், பானகம், தயிர் சாதம் போன்றவைகளை நிவேதனம் செய்து மற்றவர்களுக்கு பிரசாதமாக வழங்குவார்கள். பலர் குடை, செருப்பு போன்றவற்றை தானமாக வழங்குவதும் உண்டு. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பைக் கூறு தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறில்லா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, வெற்றி புனையும் வேலே போற்றி. வையகம் நீடுக மாமலை மன்னுக மெய் விரும்பிய அன்பர் விளங்குக சைவ நன்னெறி தாம் தழைத்து ஓங்குக தெய்வ வெண் திருநீறு சிறக்கவே. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.